ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் செடிகளை பார்க்குறோம். இந்த பாருங்கள், ரோஸ் எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு பாருங்கள். இங்கே ஒரு ரோஸ் பாருங்கள், கீழே ஒரு ரோஸ், இங்கேயும் பாருங்கள். ஒரு தொட்டியில் ரெண்டு ரோஸ் செடி வச்சுருக்கோம். ஒரு மஞ்சள் கலர் இருக்குது, ஒரு வெள்ளை கலர் கீழே பூத்திருக்கு பாருங்கள். மேலே ஒரு வெள்ளை கலர் பூத்திருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ரோஸ் மிக அருமையாக இருக்குது. எல்லா வீட்லேயும் ரோஸ் வளர்க்குறதுங்கிறது ஒரு விருப்பமான ஒன்று. இந்த ரோஸ் வளர்க்கும்போது கடையில் வாங்கிட்டு வர்றாங்க. வாங்கிட்டு வரும்போது நல்லா தான் இருக்குது. ஆனால் வீட்டுக்கு வந்த உடனே அந்த ரோஸ் செடியினுடைய தன்மையை பாருங்கள். வச்ச உடனே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை பாருங்கள், இது வாங்கிட்டு வந்தது. நிழலில் வச்சு நம்ம வைக்கணும். ஒரு வாரம் நிழலில் வைக்கிறோம். நிழலில் வச்ச உடனே அந்த மேலே உள்ள பூ காஞ்சிருது. அந்த பூவை வெட்டி விட்டுறோம். வெட்டி விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா இது இப்படி மக்குன்னு தான் உட்காந்துருக்கும். இதை பாருங்கள், எந்த விதமான துளிர்ப்பும் கிடையாது பாருங்கள், அப்படியே இருக்குது. இலையும் காஞ்சி போச்சு. முதல் என்ன செய்யணும், இந்த காஞ்ச இலைகளை எடுத்து விட்டுறணும், அவ்வளோதான். இதனால் ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. இப்போ வந்து இந்த இலைகளை எடுத்து விட்டுறணும். இப்போ இந்த ஒரு செடி, சார் எல்லா செடியும் இப்படி தான் இருக்குமானா, எல்லா செடியும் இப்படி தான் இருக்கும். இந்த ரெண்டாவது செடியை பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுவும் 10 நாளுக்கு முன்னாடி வாங்கின ரோஸ் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இலை வந்து காஞ்சிருச்சு. இது எப்படி இருக்குது? இப்போ இந்த ரெண்டு செடியும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்படியே வச்சுருந்தா வளராது. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அந்த தொட்டியை மாற்ற போகிறோம். அந்த தொட்டியை மாற்றுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து பலவிதமான முறைகளை வந்து சொல்லுவாங்க. நாம் இன்றைக்கி ஒரு ஈஸியான ஒரு முறையை சொல்கிறோம். இதுக்காக ஒரு க்ரோ பேக் எடுத்துக்கிறோம். 12x12 size பெரிய க்ரோ பேக் எடுத்துக்கிறோம். ஏன்னா சின்ன க்ரோ பேக்காக இருந்தால் ஒரு செடியை வைக்கலாம். இது கொஞ்சம் பெரிய செடியாக இருக்கிறதுனால 12க்கு 12 அப்படிங்கிற சைஸில் க்ரோ பேக் எடுத்துக்கிறோம். க்ரோ பேக் எடுத்துக்கிட்டு இது வளர்கிறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இவங்க கொடுத்த மண் வந்து பெரும்பாலும் இந்த பாருங்கள், செம்மண் தான் இருக்கும். இவங்க இதில் வந்து பெரும்பாலும் செம்மண்ணில் தான் போடுவாங்க. அங்கே இருக்கும்போது செழிப்பாக இருக்கே, இங்கே ஏன் இப்படி வந்துச்சுன்னு கேட்கலாம். அங்கே இருக்கும்போது அவங்க வந்து உரங்களை பயன்படுத்தியிருப்பாங்க. டிஏபி, பாஸ்பரஸ் இது மாதிரி உரங்களை பயன்படுத்தியிருப்பாங்க. அதனால் அந்த செடி அங்கே இருக்கும்போது சிறப்பாக இருக்கும். அந்த செடி ஒரு வாரத்துக்கு தேவையான உரங்களை அவங்க போட்டிருப்பாங்க. அதனால் அந்த செடி ஒரு வாரத்துக்கு நல்லா இருக்கும், பூக்களை கொடுக்கும், எல்லாமே பண்ணும். அப்புறம் இது மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம இதுக்கு வந்து நம்ம ஆர்கானிக் உரத்துக்கு மாற்ற போகிறோம். ஆர்கானிக் உரத்துக்கு எப்படி மாற்றுறது, அந்த மண்கலவை எப்படி தயார் பண்ணுறது, அதெல்லாம் இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் வாங்க. ஹலோ சார், பாருங்கள், இப்போ செம்மண்ணை எடுத்துக்கிறோம். இந்த பாருங்கள், ஒரு பங்கு செம்மண் எடுத்துக்கிறோம். கோகோ பீட் ஒரு பங்கு எடுத்துக்கிறோம். இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஆட்டு உரத்தை காய வச்சுருக்கோம். அதை நம்ம எடுத்துக்கிறோம், தூளாக்கிக்கிறோம். ஓகே, இதை ஒரு பங்கு எடுத்துக்கிறோம். செம்மண் ஒரு பங்கு, கோகோ பீட் ஒரு பங்கு எடுத்துருக்கோம். இந்த ஆட்டு புழுக்கையை ஒரு பங்கு எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து வேப்ப புண்ணாக்கு ஒரு கைப்பிடி அளவு போடுறோம். வேப்ப புண்ணாக்கு கைப்பிடி அளவு போடுறோம். போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறோம்.
இப்போ அந்த கோகோபீட் போடுறதுனால அந்த வெயிட் ஏறாது. மணலுக்கு பதிலாக போடுறோம். அந்த மணல் என்ன பண்ணுமோ அதை பண்ணும். அதை விட தண்ணியை தேக்கி வச்சுக்கும். நமக்கு சிறப்பான பங்கு வகிக்கும். செம்மண் செடிக்கு அவசியம் வேணும், அதை போட்டிருக்கோம். அதுக்கடுத்து வேப்ப புண்ணாக்கு வேரழுகல் நோய் வராமல் காப்பாற்றும், இதை போட்டிருக்கோம். இந்த கலவையை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ அந்த கவரை எடுத்துக்கிறோம். அந்த கவரை எடுத்துட்டு இங்கே பாருங்கள், ஒரு கவரை 12க்கு 12க்கு சைஸ் இருக்கிற கவரை எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், இதில் அந்த ஓட்டை இருக்கும் பாருங்கள். இந்த ஓட்டை அடைக்காமல் இருந்தால் தான் தண்ணி வெளியேறும். ஓட்டை அடைச்சிடுச்சுன்னா தண்ணி அந்த செடியெலாம் சிக்கும். அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தேங்காய் நாரை எடுத்துக்கிறோம். தேங்காய் நார் வந்து ஒரு சிறந்த நீர் பிடிப்பானாக பயன்படும். அதே சமயத்தில் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஓட்டையை அடைக்காமல் அது ஓட்டையை பாதுகாக்கும். இந்த தேங்காய் நாரை வந்து பயன்கள் ரொம்ப அதிகம். இது கோகோபீட் இதிலிருந்து தான் தயாரிக்கிறாங்க. ஓகே, இப்போ இதை வந்து நல்லா பிரித்து விட்டுக்குங்க. இது தேங்காய் நார் இங்கே பிரித்து விட்டுக்குங்க. தேங்காய் நார் எங்கள் வீட்டில் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா சின்ன சின்ன கல்லை வச்சு ஓட்டை அடைக்கலாம். இல்லாட்டா தேங்காய் சரட்டை இருக்குல்ல, சரட்டை அதை வெட்டி பண்ணலாம். இல்லைன்னா ஓடை உடச்சி நம்ம அந்த ஓட்டையில் போடலாம். சரி, இப்போ இது வந்து என்ன பண்ணுறோம்னா கீழே ஒரு லேயராக போடுறோம். அப்போ இந்த ஓட்டையானது அடைக்காமல் இது பாதுகாத்துக்கும். இதை பாருங்கள், இந்த ஓட்டை பக்கம் நம்ம போடுறோம். இதை பாருங்கள், இங்கே தான் ஓட்டை இருக்குது. ஓட்டை பக்கம் நம்ம இதை போட்டோம். இந்த பக்கம் ஓட்டை இருக்குது, போட்டோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த செடியிலிருந்து வந்த சருகுகளை போடுறோம். அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அந்த சருகு குப்பையை நம்ம போடுறோம். இந்த காரத்தை சாப்பிட்டா இந்த சருகு குப்பையெல்லாம் நம்ம போடுறோம். சருகு குப்பை இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம், விட்டுடலாம். இதெல்லாம் போடுறோம். போட்டு பண்ணியாச்சு. இதுக்கடுத்து அந்த கலந்த கலவையை போடுறோம். செம்மண் கலந்த கலவையை நம்ம போடுறோம்.
கலவையை போட்டு அந்த செடியை அப்படியே எடுக்கிறோம். எடுத்து பண்ணுறோம். இதை வந்து அப்படியே தூக்குனா செடி வந்து வேர் அருந்துரும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கீழே இருந்து நம்ம அதை கட் பண்ணுறோம். அதை பாருங்கள் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துக்குங்க. இது மாதிரி கீழே இருந்து கட் பண்ணுறோம். கட் பண்ணி இதை அப்படியே எடுக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த சின்னதாக குருத்து வந்துட்டுருக்கு பாருங்கள். புரியுதாங்க? இந்த பாருங்கள், சின்னதாக இருக்குது, இந்த பக்கம் சின்னதாக இருக்குது. இதை வந்து நம்ம மேலாக்கா எடுத்து விட்டுறணும். மேலாக்கா இருக்க எடுத்து விட்டுறணும். இந்த கட்டு வரைக்கும், இந்த முடிச்சு போடுற வரைக்கும் நம்ம மண்ணாக நிரப்பணும். அதனால் இதை ஒரு பக்கம் வைக்கிறோம். இன்னொரு செடியை எடுக்கிறோம். ஏன்னா இது பெரிய பேக்காக இருக்கிறதுனால ரெண்டு செடியை வைக்கலாம். இன்னொரு செடியை எடுக்கிறோம். இந்த பாருங்கள், கட் பண்ணுறோம். கட் பண்ணி இந்த செடியையும் அதே மாதிரி உடைக்காமல் எடுக்கணும். வேர் கீழே வந்து உடையாமல் இருக்கணும். பொறுமையாக எடுங்க. உடஞ்சிருச்சுன்னா வேர் அடிப்படும், வர்றது கஷ்டம். இந்த பாருங்க, இப்போ எடுத்துட்டோம். கீழே வேர் இருக்குது பாருங்க. இதை மேலாக்க இருக்கிறத நம்ம வச்சிடறோம். இதில் பாருங்கள், இன்னும் குருத்து வரலை. மாற்றி வச்சா தான் வரும். அதனால் நம்ம மாற்றி வைக்கிறோம். ஓகே, இதை இந்த பக்கம் வைக்கிறோம். வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா ரெண்டு பக்கமும் அந்த மணலை போடுறோம்.
மேலே கொஞ்சம் செம்மண்ணை போட்டு வைக்கிறோம். ஏன்னா அது செடிக்கு ரொம்ப பிடித்தமானது அந்த செம்மண் தான். அதனால் இந்த செம்மண்ணை கொஞ்சம் போடுறோம். செம்மண் போட்டோம். இப்போ இந்த மேலே வந்து நம்ம கோகோ பீட்டை போடுறோம். ஏன்னா மூடாக்கு அப்படிம்பாங்க. இந்த தண்ணி ஆவியாமல் இருக்கிறதுக்காக இந்த கோகோ பீட்டை மேலாக போடுறோம். இது தண்ணி ஆவியாகாமல் காப்பாற்றும். இப்போ இந்த பாருங்கள், இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோக்கு போன் மில் பவுடர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் சிறந்த உரமாக பயன்படும். அது கொஞ்சம் எடுத்து அதை சுற்றி போட்டு கலந்து விட்டுறோம். இப்போ தோட்டத்துக்கு செடி வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ இதில் என்ன செய்யணும்னா, எப்சம் கலந்த தண்ணியை ஊற்றணும். எப்சம் கலந்த ஸ்ப்ரேயரை பயன்படுத்தணும். அப்போ தான் இந்த செடி வந்து இருக்கும். ஏன்னா ஒரு செடியை ஒரு இடத்துல இருந்து பிடுங்கி நடும் பொழுது அதுக்கு ஒரு ஷாக் இருக்கும், ரூட் ஷாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ரூட் ஷாக் இருந்துச்சுன்னா அந்த செடி அப்படியே பட்டு போயிடும். அப்போ எப்சம் கலந்த தண்ணியை ஊற்றும் போது அது ரூட் ஷாக்கிலேருந்து விடுபடும். அந்த செடி புத்துணர்வு பெற்று வேகமாக வளரும். செடிக்கு ஒரு பாதுகாப்பை தரும் எப்சம் சால்ட்டு. அதை இப்போ பார்ப்போம். அப்படிங்கிறது மெக்னீசியம் சல்ஃபேட். இது increased of leaves, flowers and fruits அப்படிம்பாங்க. இது வந்து ISO 3 இது வந்து 100% வால்யூபிள் ஆர்கானிக். இப்போ இந்த எப்சம் சால்ட்டை நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் எடுத்து ஸ்ப்ரேயரில் போடுறோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் எடுத்து இதை 58 இதை கிளியர் காய்பாக்கரை இதை பாருங்கள், கொஞ்சம் எடுத்து தண்ணியில் போடுறோம். இன்னும் கொஞ்சம் எடுத்து ஸ்ப்ரேயரில் போடுறோம். இந்த பாருங்கள் ஸ்ப்ரே.
இந்த பாருங்கள், இது வெள்ளையாக தான் இருக்கும். இதை நம்ம ஸ்ப்ரேயரில் போடுறோம். போட்டு நல்லா கலக்கிறோம். கலந்து இதை ஸ்ப்ரேயர் பண்ணணும். இப்போ எப்சம் சால்ட் கலந்த தண்ணியை வந்து செடிக்கு ஊற்றுறோம். செடிக்கு முதல் எப்சம் சால்ட் கலந்த தண்ணியை ஊற்றுங்க. இதை வந்து 3 நாள் நிழலில் வைங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வெயில வச்சு அப்புறம் நல்ல வெயில் வர்ற இடத்துல இது வச்சிடலாம். எப்சம் சால்ட் கலந்த தண்ணி இதுக்கு வந்து ஒரு ரூட் ஷாக்கிலிருந்து விடுவிக்கும். எப்சம் சால்ட் கலந்த தண்ணியை ஊற்றிட்டோம். இப்போ இந்த ஸ்ப்ரேயரை பயன்படுத்தி இதை ஸ்ப்ரேயர் பண்ணணும். அப்போ தான் இது வந்து அந்த ரூட் ஷாக்கிலிருந்து விடுபடும். செடியும் நமக்கு போல் உயிர் இருக்கிறது தான். நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதே மாதிரி தான். ஒரு புது இடத்துக்கு போகும்போது நம்முடைய சூழ்நிலை எப்படி மாறுதோ அதே மாதிரி செடியும் சூழ்நிலை மாறும். செடியும் ஒரு குழந்தை மாதிரி தான் நம்ம பார்க்கணும். இந்த பாருங்கள், மேலேருந்து அதை ஃபுல் அடிக்கணும். அதே மாதிரி அவ்வளோதாங்க. இப்போ ரோஜாவை நம்ம பதியம் போட்டாச்சு. ஒரு வாரத்தில் இது நன்கு வளர்ந்துடும். இதை நிழலில் வைங்க. நிழலில் வச்சு பாருங்கள். இப்போ எங்கிட்ட இந்த வெங்காயத்தூள் பூண்டுத்தூள் இருக்கிறனால அதை மேலே போட்டு வைக்கிறோம். அது முதவே போட்டிருக்கணும். அது போடுறதுனால மேலே போட்டு வைக்கிறோம். அதை மண்ணோட மண்ணை கலந்து உரமாக மாறிடும். இது சிறந்த உரங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்பப்போ நீங்கள் வந்து அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணியை இந்த செடிக்கு பயன்படுத்துங்க. உங்கள் சாப்பாடு மிஞ்சி போச்சுன்னா அதை ஒரு நாள் ஊற வச்சு அந்த பழைய சோத்து கஞ்சியை 1க்கு 10ங்கிற விதத்தில் தண்ணியில் கலந்து செடிக்கு ஊற்றுங்க. ஸ்ப்ரேயர் பண்ணலாம். இதனால் செடியானது சிறப்பாக வளரும். நம்ம இப்போதைக்கு வந்து தேவையான உரங்களை கொடுத்துருக்கோம். இந்த செடி எப்படி வளருது அப்படிங்கிறத ஒரு 10 நாள் கழித்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றி. இது வழங்கியது Satha garden. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.